அரசியல் புரிதலும் அறிவு தெளிவும் இல்லாத ஒரு அடிமை தேசினத்தின் மக்கள் என்றே நம்மளை காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணிட்டாங்க. இந்த நிலையிலிருந்து மாற்றணும்னா ஒரு பெரும் புரட்சிக்கு தயாராக. எதுக்கு வேட்பாளர் இப்ப இருந்தே போடுறான் சீமா? போடுவேன். எனக்கு வேட்பாளர் தேவைப்படலை, போராளி தேவைப்படுறான். ஏன் நான் தேர்தல் களமா பார்க்கல, இதை போர்க்களமா பார்க்கிறேன். 50 ஆண்டு கால, அரை நூற்றாண்டு கால இந்த திராவிட ஆட்சிகளின் கொடுமையை ஒரே முட்டா முட்டி புரட்டுறதுக்கான போர் புரட்சியான அதை பார்க்கிறேன். அதுக்குதான் போர் வீரர்களை தேய்க்கிறேன். 262 புரட்சியாளர்கள் போராளிகள் இருக்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு கட்சி அதிகமாக பெண் வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுத்தது என்றால் தமிழக அரசியல் வரலாற்றில் நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கு. நீ கடைசியா தூக்கிப்பாரு, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகமாக பொது தொகுதியில் வாய்ப்பு கொடுத்த கட்சி என்றால் இந்திய வரலாற்றிலே நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கு. நீ என்னை ஆண்டாண்டு காலமாக அழுத்தி அழுத்தி கீழே வச்ச நான் ஒரே முட்டா முட்டி மேலே எழுறேன். பறையர் வாக்கு படையாட்சிக்கு இல்ல, படையாட்சி வாக்கு பறையருக்கு இல்ல, தேவர் வாக்கு தேவேந்தருக்கு இல்ல, தேவேந்திர வாக்கு தேவருக்கு இல்ல. இதை ஒழிக்கிறேன்டா. தேவர் வாக்கு தேவேந்தருக்கு இருக்கு, தேவேந்திரர் வாக்கு தேவருக்கு இருக்கு, படையாட்சி வாக்கு பறையருக்கு இருக்கு, பறையர் வாக்கு படையாட்சிக்கு இருக்கு. இதை நிகழ்த்தி காட்டல நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடறேன்டா. இது நடக்கும். இந்த திராவிட அரசியல் கட்சிகளின் சூழ்ச்சி, இந்த சாதி பார்த்து நிறுத்துறது, அந்த சாதி பார்த்து நிறுத்துறது, அவனை நிறுத்தா தான் வெல்ல முடியும். மாற்றி காட்டுவோம். இது ஏன் நிலம், இங்க வாழ்றவன்லாம் என் உடன் பிறந்தவன். எனக்கு இருக்கிற மான உணர்வு இன உணர்வும் ஒவ்வொருத்தனுக்குள்ளே இருக்கு. எல்லாரும் ஈனப்பிறவிகள் இல்லை, ஈனப்பயல்கள் இல்லை. நல்ல தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தாய்க்கும் பிறந்த பிள்ளைகள் கோடான கோடி இருக்கிறோம். எல்லாம் இருக்கு, ஒண்ணுதான் எங்ககிட்ட இல்ல, காசு இல்லை. பிச்சை எடுப்போம். எங்களை படிக்க வைக்க ஒரு பெரிய தகப்பன் பிச்சை எடுத்து வந்து படிக்க வைக்கிறேன்னா இந்த மண்ணை மக்களுக்காக உழைக்க நாங்க பிச்சை எடுக்கக்கூடாதா? எடுப்போம். காசு இருக்கிறவன் போடு, என்னைய பிடிச்சவன் காசு தான், இல்லையா காரி துப்பு, பரவாயில்ல. அப்ப என் கட்சி மேல அவ்வளவு வெறுப்பு இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்சிரும்ல என் இனத்தாவன் எவன், என் இனத்தின் எதிரி எவன், துரோகி எவனாவே எனக்கு தெரியும்ல. நடக்கும், கட்டாயம் நடக்கும்.